அகர இகர எழுத்துக்களை ஈற்றில் கொண்ட வினையெச்சத்திற்கு பின்னாலும், போய் அப்படிங்கிற ஈற்று அந்த சொற்களுக்கு பின்னாலும், ஆய் ஆக என்ற சொற்களுக்கு பின்னாலும் வருகின்ற வல்லினம் கண்டிப்பாக மிகும். இப்ப எல்லாத்துக்கும் ஒரு எடுத்துக்காட்டு வந்து பாத்தீங்கன்னா, தர கூட்டல் சொன்னான், தர சொன்னான். அகரத்தை இறுதியாக உடைய சொல் வந்து பாத்தீங்கன்னா தர அப்படிங்கிற வந்து சொல்லுல ஆ என்கின்ற எழுத்து இறுதியா இருக்கு. அடுத்தது ஓடி கூட்டல் போனான், ஓடி போனான். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஈங்கிற எழுத்து அந்த ஓடிங்கிற சொல்லுல இருக்கு. இந்த ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா வினையெச்சம். அடுத்தது போய் கூட்டல் பார்த்தான், போய் பார்த்தான். இதுவும் வந்து வினையெச்சம் தான். போய் என்பதும் ஒரு வினையெச்சம் தான். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வருவதாக கூறினான், வருவதாக கூறினான். ஆக என்ற சொல் வந்து பாத்தீங்கன்னா இடையில வல்லினம் மிகுந்தது. அடுத்தது தருவதாக கூட்டல் சொன்னான், தருவதாக சொன்னான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்ததாய் கூட்டல் கூறினான், வந்த.